இங்கே முத்து எவ்வளதோ போக வேண்டாம்னு சொல்லியும் அதை கேட்காத எங்க மீனா வந்துட்டு ஸ்ருதியோட பேச்சை கேட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக அங்கே கோவிலுக்கு போயிடுறாங்க. எல்லாருக்கும் அன்னதானம், அதாவது கூலி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே போய் எல்லாமே தன் குடும்பத்தோட ரெடி பண்ணி இங்கே சத்யாவோட பிறந்த நாளை கோவிலில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாரும் வரவங்க போறவங்களுக்கெல்லாம் கூழ் ரெடி பண்ணிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்து மீனாவை தேடி முத்து வராங்க. வீட்டுக்கு வர முத்துக்கிட்ட உன் பொண்டாட்டி உன் பேச்சை கூட கேட்காம உன் காதுல நல்லா பூ சுத்திட்டு அவ தம்பி தான் முக்கியம்னு சொல்லி இப்போ நேராக கோவிலுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் இப்படிதான் பிரச்சனைக்கு நம்ம வழிவகுத்து கொடுத்துட்டே இருக்கணும். ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எப்படி மாடியில ரூம் கட்டுறாங்கன்றத நம்மளும் பார்க்கலாம். இவங்க ஒன்னா இருந்தா தானே ரூமே கட்ட முடியும். இப்படி அடிக்கடி பிரச்சனை வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி ரூம் கட்டுவாங்க? அதனால அதெல்லாம் நடக்கவே போறதில்லைன்னு நினைச்சு இங்க ரொம்ப சந்தோஷமா விஜயாவும் வீட்டுல இருக்காங்க. ரொம்ப கோபத்தோட எங்க முத்து கோவிலுக்கு போக அங்க மீனா தடப்புடலா கூழெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தான் தம்பி மேல என்னதான் கோபம் இருந்தாலும் எங்கேயுமே விட்டு கொடுக்க முடியல. அவங்க மேல இருக்கிற பாசம் இருந்துகிட்டே தான் இருக்கு எங்க மீனாவுக்கு. அதை தான் அவங்க வெளிப்படையாகவும் காட்டிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்காத முத்து இங்க அவன் தம்பி மேல இருக்கிற கோவத்துல இங்க மீனாவையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அதை மீறி மீனா போனதுனால இங்க நேரா கோவிலுக்கு வராங்க முத்து. இங்க மீனா எல்லாருக்குமே கூழ் கொடுக்க போற நேரத்துல அதை போய் பிடிச்சிட்டு அப்படியே இங்க முத்து வந்து மீனாவை பாக்குறாங்க. மீனா பயந்து போய் நிக்க இங்க முத்து சொல்றாங்க, என்ன மீனா, நான் இவ்வளவு சொன்னதுக்கு பிறகும் உன் தம்பி தான் முக்கியம்னு நீங்க தேடி வந்துட்டலன்னு சொல்ல, அது இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் இருக்கிறதுனால அதே நேரம் மீனாவோட அம்மாவும் சரி சீதாவும் சரி சங்கட்டப்படக்கூடாதுன்றதுக்காக என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேனே மீனான்னு சொல்ல உடனே இங்க மீனாவுக்கு முகமெல்லாம் மாறுது. என்ன இவர் இப்படி சொல்றாரு நினைச்சு ரொம்ப அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்கேன். அங்க சத்யாவும் பாக்குறாங்க. அதுக்கு உடனே முத்து சொல்றாங்க, என்ன மீனா சவாரிக்கு போறேன்னு சொல்லிட்டு போனேன், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு நானும் உன் கூட சேர்ந்து இந்த கூழெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணு வேணா பரவாயில்லைங்கன்னு சொல்ல, இங்க சீதாவும் விடுக்கா அதான் இங்க மாமாவே கொடுக்குறேன்னு சொல்றாருல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க சத்யா பக்கத்துல போற முத்துவும் வந்துட்டு சத்யா பக்கத்துல நின்னுட்டு, என்ன சத்யா நான் வரமாட்டேன்னு நான் நீ ரொம்ப எதிர்பார்த்திருப்பேன், ஆனா நான் உன் முன்னாடி வந்து நிக்கிறது உனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட சத்யா எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்க. அதுக்கு முத்து சொல்றாங்க, என்ன சத்யா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நான் வந்தது உனக்கு பிடிக்கலையா என்ன? சொல்லு, நேராவே சொல்லு, நான் இப்பவே மீனாவையும் கூட்டிட்டு எந்த கிளம்புறேன்னு சொல்ல, இங்க பாருங்க எனக்கு எங்க அக்கா வர்றதுதான் பிடிச்சிருக்கு, நீங்க வர்றது எனக்கு பிடிக்கலதான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து சொல்றாங்க, ஆமா இன்னைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் வீட்டுல அரேஞ்ச் பண்ணிருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, உண்மையிலேயே இங்க நீ ஃபங்க்ஷன் கொண்டாட போறியா? பர்த்டே ஃபங்க்ஷன் அதுவும் வீட்டில் கொண்டாட முடியாது அப்படின்றதுக்காக வெளியில எங்கேயோ அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்றாங்க எங்க முத்துவும். இல்ல நான் என்னுடைய திருமண நாளுக்கு கூப்பிடாமலே நீ வந்து எனக்கு என்னென்னமோ செஞ்சுட்டு போன, அதே போல தானே நானும் இருக்கணும், அதான் நானும் யோசிச்சு பார்த்தேன், மீனாவை போகக்கூடாதுன்னு சொன்னது தப்பா தோணுச்சு, அதனாலதான் மீனாவும் வந்தது தெரிஞ்சு நானும் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை நீங்க சாயங்காலம் வந்துடணும், எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்துடணும், மீனா நீயும் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துருன்னு சொல்ல இங்க முத்துவை பாக்குறாங்க. என்ன மீனா என்னைய பாக்குற, ரெண்டு பேரும் கண்டிப்பா போவோம் அப்படின்னு சொல்ல இங்க மீனாவுக்கு பதிலே சொல்ல முடியல.
என்னவா இருக்கும், இவர் எதுக்காக இப்படி பேசுறாருன்னு தெரியாம மீனாவும் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க எல்லாருமே முடியுது. முடிஞ்ச கையோட ஈவினிங் வந்துட்டு கேக் கட் பண்ணணும். அங்க சிட்டியும் சிட்டியோட ஆட்கள் இருந்து எல்லாமே இருப்பாங்க. இப்போ இவர் வேற வந்தானா பிரச்சனை ஆகும், நம்ம பிறந்தநாள் ஃபங்க்ஷன்ல இப்படி ஒரு பிரச்சனை ஆகணுமான்னு எங்க சத்யா யோசிச்சுட்டு இருக்க இங்கேருந்து கிளம்புறாங்க. சரிம்மா நான் சாயந்தரமா வரேன்னு சொல்லி எங்க மீனாவையும் கூட்டிக்கிட்டு முத்து வந்து கிளம்புறாங்க. போறப்ப எங்க முத்துக்கிட்ட சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க, என்னால போகாம இருக்க முடியல, என்ன இருந்தாலும் அவன் என்னுடைய தம்பியாச்சே, விட்டு கொடுக்க முடியலன்னு சொல்ல, எனக்கு உன்னோட அன்பு பாசம் இது எல்லாம் புரியுது மீனா, அதே நேரம் அவன் பண்ற வேலை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அவனை பத்தி நான் உன்கிட்ட சொல்லியும் உனக்கு அவன் மேல கோவம் இருந்தாலும் தம்பின்ற ஒரு பாசத்துக்காக நீ ஓடி போய் நிக்கிற, ஆனா அவன் அதெல்லாம் புரிஞ்சுக்குவானான்னு கேட்டா எனக்கு சத்தியமா தெரியல மீனான்னு சொல்றாங்க. ஆமா நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு போனதும் அம்மா தான் விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்ல, உங்க அம்மாவா, அத்தைக்கு நான் வந்த விஷயமே தெரியாதுன்னு சொல்ல, அவங்களுக்கு காது எந்த பக்கம் வேணாலும் இருக்கும், நீ கிளம்புறது யாருக்காவது தெரிஞ்சிருக்கும், அதான் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த போனதுமே என்கிட்ட காதுல போட்டு விட்டாங்க. நான் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவல, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்தா முதல்ல சந்தோஷப்படுறது அம்மா தானேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க மீனா, ஆமாங்க நீங்க எதுக்காக என்கிட்ட வந்து சண்டை போடாம இப்படி நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு அதானே புரியலைன்னு மீனா கேட்க, புரியும் மீனா, சாயங்காலம் நம்ம இங்க முத்து அதாவது நம்ம சத்யாவோட ஃபங்க்ஷனுக்கு போக போறோம்ல, அப்ப புரியும் மீனா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமா மீனா நம்ம ரெண்டு பேரும் போவோம், அங்க போனதுக்கு அப்புறம் உன்னோட கேள்விக்கான விட அங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாதாரணமா வண்டி ஓட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு போனதும் இங்க முத்து மீனா சந்தோஷமாவே வர்றதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. காலையில இவன் போக வேண்டாம்னு சொல்லிட்டு போனான், அதை மீறி இவ போனா, இவனுக்கு அதை நம்ம போட்டு விட்டோம், இதனால சண்டை வரும்னு பார்த்தா ரெண்டு பேரும் சந்தோஷமா வராங்களேன்னு நினைச்சு அதிர்ச்சியில ரெண்டு பேரையுமே பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள வர மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. என்னடா முத்து எங்க போயிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்க, அது ஒண்ணும் இல்லப்பா, இன்னைக்கு நம்ம சத்யாவுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனாலதான் சாயந்தரமா ஃபங்க்ஷன், இப்போ கோவில்ல எல்லாருக்கும் கூழு காய்ச்சி கொடுத்தாங்க, அதனாலதான் நாங்களும் போயிட்டு அதுல கலந்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம் பண்ணீங்க அண்ணாமலையும் சொல்ல, சரிப்பா இப்போ எனக்கு சவாரி இருக்கு, நான் வெளியில போயிட்டு வரேன், ஈவினிங் வந்து உன்னை கூட்டிட்டு போற மீனா, நீ ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க இவன் தங்கச்சி அதாவது தம்பியோட ஃபங்க்ஷனுக்கு போகவே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான், இப்ப அப்படியே மாறிட்டான்னு சொல்ல, மீனா இருக்கால, மீனாவுக்காக அவன் எப்படினாலும் மாறுவான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போக, என்னடி சொக்குப்படி போட்டு அவனை மயக்கிட்டியான்னு கேக்குறாங்க. நான் எதுக்கு அவருக்கு சொக்குப்படி போடணும், நீங்க போடாம இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக, திமிரு உடம்பு முழுக்க திமிருன்னு இங்க அப்படியே நின்றுட்டு இருக்காங்க விஜயாவும். இதுங்க ரெண்டுக்கும் சண்டை வரும்னு பார்த்தா இப்படி சிரிச்சு சந்தோஷமா வருதுங்களே, இருக்கட்டும் இருக்கட்டும், இதே வீட்டுல இங்கே தானே இருக்க போறீங்க, சண்டை வராமலா போக போகுது, அப்ப பாத்துக்கிறேன்னு விஜயாவும் உள்ள போயிடுறாங்க. உள்ள போற மீனாவுக்கு எதுவுமே புரியல. சரி அவர் சொன்ன மாதிரி நம்ம ஈவினிங் ரெடியா இருப்போம்னு நினைச்சிட்டு இங்க மீனாவும் வந்துட்டு ரொம்ப கலக்கலா ரெடியாகி வீட்டுல இருந்துகிட்டு இருக்காங்க. ஈவினிங் முத்துவும் வந்துட்டு ரெடி ஆயிட்டு, சரி மீனா நம்ம போகலாமான்னு சொல்ல, ஏதோ கிஃப்டெல்லாம் வாங்கணும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ரெடியா இருக்கு மீனா, அதெல்லாம் காலையிலே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொல்றாங்க. இங்க மீனாவுக்கு ஒண்ணுமே புரியல. சரி வா போகலான்னு சொல்லி கூட்டிட்டு போக எங்க அண்ணாமலை கிட்டையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பி போறப்போ எங்க வழியில ஸ்ருதி வர, என்ன மீனா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா ஸ்ருதி நீங்களே வரீங்களான்னு சொல்ல, இல்லை மீனா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னைக்கு நான் அதிகமாக டப்பிங் கொடுத்து டயர்டாயிட்டேன், நான் போய் படுக்கிறேன்னு சொல்லிட்டு போக எங்க முத்துவை பாக்குறாங்க. சூப்பர் முத்து, மீனாவோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ற இந்த விஷயம் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போக, சரி வா போகலான்னு எங்க மீனாவையும் கூட்டிட்டு போறாங்க. அதே நேரம் இங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்கே ஃபங்க்ஷன்ல பார்த்தா சிட்டி சிட்டியோட ஆட்கள்னு எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. என்ன இவங்கெல்லாம் இருக்காங்களே, எதுவும் பிரச்சனை வந்துட போகுது, என்னங்க எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நம்ம உடனே கிளம்பி போயிடலாம், கொஞ்சம் நேரம் கூட நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்ல, இதை கேட்ட முத்து, நீ ஒன்றும் பயப்படாத, எந்த பிரச்சனையும் வராது, இங்கே நல்லதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. வந்தவங்களை எங்க சீதாவும் அவங்க அம்மாவும் உள்ள வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு பிறகு ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்க சத்யா ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. ஆனா அதே நேரம் முத்து வந்தது பிடிக்கலனாலும் இங்க சிட்டியும் சிட்டியோட ஆட்களும் இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப பக்கபலமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. இப்படி கேக் கட் பண்ண போறாங்க. கட் பண்ண போற நேரத்துலதான் போலீஸ் வந்துட்டு தன்னுடைய ஆட்கள் கூட வந்து நிக்கிறாங்க. இவங்க ஆட்கள் கூட வர போலீஸை பார்த்த உடனே பயத்துல மிரண்டு போறாங்க. சிட்டி எதுக்காக போலீஸ் வந்திருக்கு, என்ன ஏதுன்னு தெரியாம முழிக்க இங்க சத்யா வந்து முத்துவை பாக்குறாங்க. முத்து எதுவுமே தெரியாத மாதிரி பச்சை புள்ள மாதிரி முகத்தை தொங்க போட்டுட்டு நிக்க, என்னங்க போலீஸ்லாம் வருதுன்னு மீனா கேட்க, என்ன ஏதுன்னு அவங்களே சொல்லுவாங்க மீனா அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அங்க வர போலீஸும் வந்துட்டு இங்க பார்த்த உடனேயே சந்திரா கேக்குறாங்க, என்ன சார் எதுவும் பிரச்சனையா, இங்க எதுக்கு வந்தீங்கன்ற மாதிரி கேட்க, என்னம்மா என்ன பிரச்சனை நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியலையா, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அதனால வந்திருக்கோன்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்க, கம்ப்ளைண்டா, என்ன கம்ப்ளைண்ட், யார் மேல அப்படின்னு சொல்லி கேட்க, இதுவும் இந்த நிக்கிறானே சிட்டி, இந்த சிட்டியோ மேலையும் சிட்டியோட ஆட்கள் மேலேயும் தான் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சத்யாவும் கேட்குறாங்க. அப்படி யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு ரொம்ப எகுறாங்க போலீஸ் கிட்ட போய். அதுக்கு போலீஸ் சொல்றாங்க, நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியாப்பா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நீ நான் எனக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அதனால தான் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா இவனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், கூடவே உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்க, எங்க சத்யா வந்து எதுவுமே பேசல. அப்படி அமைதியா பார்க்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு கூட எல்லாம் உனக்கு என்னடா லிங்க் வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி இங்க பயங்கரமா ஒரு அடியும் கொடுக்குறாங்க சிட்டிக்கு. சிட்டிக்கு அடி கொடுத்த உடனேயே இங்க எதுவுமே தாங்கிக்க முடியல சத்யாவால. சத்யா ஓடி போய் தடுக்கிறாங்க. டேய் சத்யா இங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி இங்க மீனா பிடிச்சு எடுக்க, நீ விடு மீனா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் உங்களோட வேலை தானே, அதெல்லாம் நடத்தி நிறைவேற்றிட்டு இங்க வந்து பார்க்கணுன்றதுக்காக தானே வந்து நின்று பார்த்துட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, நீங்க தான் சிட்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி இங்க முத்துவோட சட்டையை பிடிக்க உடனே போலீஸ் சொல்றாங்க, டேய் இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்க பக்கத்துல போற சத்யாவுக்கு ஒரு அறைய பலார்னு ஒண்ணு விட்டுட்டு எங்க உடனே போலீஸ் சொல்றாங்க, ஆமா இவன் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க, இவர் வட்டிக்கு காசு விட்டுட்டு இருக்காரு, அதை வசூலிக்கிறது வேலை, அதுல நான் இப்போ சேர்ந்திருக்கேன், அதை நான் வசூலிச்சு கொடுத்தா எனக்கு சம்பளம் கொடுப்பாரு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, இந்த தொழில் வட்டிக்கு காசு கொடுத்து சம்பாதிக்கிற தொழில். சரி, இந்த வட்டிக்கு காசு கொடுக்குற அளவுக்கு இவனுக்கு பணம் எங்கேருந்து வந்தது அது உனக்கு தெரியுமான்னு சொல்லி இங்க சத்யாவை பார்த்து கேட்குறாங்க. சத்யா எதுவுமே தெரியாம எங்க சிட்டியை பார்த்து முழிக்க சிட்டி அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாரு. கூட இருந்த ஆட்கள் எல்லாருமே போலீஸ் பிடிச்சு வச்சுட்டு நிற்கிறாங்க. இங்க சிட்டி வந்துட்டு இவங்க சொல்றதெல்லாம் எதையுமே நம்பாத சத்யா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்ப, நான் எதுக்கு சிட்டி நம்ப போறேன் அப்படின்னு சொல்லி இங்க சிட்டியை பார்த்து கேட்குறாங்க. உடனே இங்க வந்திருக்க போலீஸும் சொல்றாங்க, நாங்க ஆதாரம் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ண மாட்டோம். இவன் என்ன தொழில் பண்றான், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்றது எங்களுக்கு ஆதாரத்தோட ப்ரூஃப் கிடைச்சிருக்கு, நீயே பாருன்னு சொல்லி எங்க சிட்டிகிட்டையும் சத்யா கிட்டையும் அங்க நிக்கிற சீதா, மீனா, அப்புறம் அவங்க அம்மா சந்திரான்னு எல்லார்கிட்டையும் காட்டுறாங்க தன்னுடைய போன்ல இருக்க வீடியோவை. போலீஸும் மொத்த பேருமே பாக்குறாங்க. முத்து ஒருத்தரை காப்பாத்தினார் இல்லையா, அவரு தான் வந்துட்டு எங்க முத்துவுக்கு ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. இந்த சிட்டி எப்பேற்பட்டவன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனாலதான் அவர் தகவல் சொல்ல எங்க சிட்டியை வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க முத்துவும். அதாவது எங்க சிட்டி வந்து காலேஜ் படிக்கிற பசங்களா பார்த்து அவங்க மூலமா தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுறதான் அவருடைய எண்ணமே. அதுக்கு வந்துட்டு பயன்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த கந்துவட்டி தொழில் அப்படின்றத வந்து ஆரம்பிச்சு நடத்திட்டும் இருக்காரு. அதாவது இந்த காலேஜ் படிக்கிற சிட்டி மூலமா அவனுடைய மனசை மாத்தி அவங்கிட்ட சில பொருட்களை எல்லாம் கொடுத்து பசங்களுக்கு விற்க சொல்றது, அதுல அவங்க அடிக்ட் ஆகணும், அது மூலமா இவங்களுக்கு நிறைய வருமானம் வரணும். இது மட்டும்தான். இது மட்டும் இல்லாம இன்னும் பல இடங்கள்ல விற்பனை பண்றதுக்காக தான் இப்படி முதல்ல அவர் பிடிச்ச ஸ்டூடெண்ட் பார்த்தா இங்க சத்யா. இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல பல பசங்களை இந்த மாதிரி அடிமையும் ஆக்கியிருக்காரு. பல ஏரியாவில் இவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்க போக இங்க கடைசியில வந்து இங்க அதாவது சத்யா இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்காரு. சத்யா தான் இதுல வசமா சிக்கினாலு ஏழை, அதுவும் இல்லாம பணத்துக்காக கஷ்டப்படுறவங்க, இப்படிப்பட்டவங்களை தேடி கண்டுபிடிச்சு இங்க அவங்கள தான் வசமாக்கி அதுக்கு பிறகு தான் நினைச்ச சாதிக்கிறதா எங்க சிட்டியோட குணமே. அதுக்கு முதல்ல ஆரம்பிச்சதான் எங்க சத்யா. சத்யாவை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தான் நினைச்ச மாதிரி தான் பக்கத்துக்கு இழுத்து கொண்டு வந்திருக்காரு. இப்போ சரியான நேரத்துல சத்யாவை முழுசா தான் பக்கம் மாத்தணும்னு நினைக்கிற நேரத்துல இப்படி கையும் களவுமா வீடியோ ஆதாரத்தோட சிக்கின இந்த வீடியோவை தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோல சிட்டி பேசினது, சிட்டி யார்கிட்ட எங்க போறாரு, என்ன பண்றாருன்னு இப்படி சில இடங்கள்ல அவர், அதாவது இங்க முத்து ஹெல்ப் பண்ண அந்த ஆளு அவர் எடுத்து வச்சிருந்த வீடியோ தான் இங்க முத்துவுக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா முத்து சரியான நேரத்துல தன்னை காப்பாத்தினதுனால தாங்கிட்ட இப்படி ஒரு வீடியோ இருக்கிறத விட இது உங்ககிட்ட இருந்தா நல்லா இருக்கும், இந்த வீடியோ எப்படியாவது போலீஸ்க்கு நீங்க கொடுத்து இந்த மாதிரியான ஆட்களை வெளியில விடாம உள்ள பிடிக்க வச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால மட்டும்தான் இவரால் என் குடும்பத்துக்கு ஆபத்து இருக்கு, அதனாலன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த வீடியோவை வெளியிடாம அமைதியா இருந்தேன்னு சொல்லி அங்க வந்து முத்துவை பார்த்து அவர் தனியா சந்திச்சு அந்த வீடியோவை கொடுத்துட்டு போக, அதனாலதான் முத்துவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டே கிடைச்சது. இதை வச்சு சத்யாவையும் காப்பாத்திடலாம், சத்யாவுக்கு இந்த சிட்டி யாருன்னு புரிய வைக்கலாம் நினைச்சவர் தான் இங்க கிஃப்ட்னு சொன்னதே இந்த பெரிய கிஃப்ட் தான். இதை போலீஸ்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்க எதுவுமே தெரியாத மாதிரி முத்துவும் வந்து நின்றுட்டு இருந்திருக்காங்க.
அந்த வீடியோவில் உள்ளதான் இப்போ முத்துவுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே அந்த வீடியோவில் எங்கள் சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய ஆட்கள் கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு வீடியோவும், இதே போல் பொருட்களை விற்கிறதுக்காக எங்கள் சிட்டி போன வீடியோவும், பல பசங்க கிட்ட கொடுத்து பொருட்களை விட்டு விற்க சொன்னது மாதிரியான ஒரு காட்சி எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. கடைசியில் எங்கள் சத்யாவை பற்றி பேசிகிட்டு இருந்த ஒரு வீடியோவை அப்போ தான் சத்யா பார்க்குறாரு. வசமாக நம்மக்கிட்ட சத்யா சிக்கியிருக்காண்டா, இந்த சத்யாவை வச்சு நம்ம நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இதுக்கிடையில் இவங்க அக்கா மீனாவாலையும் மாமா முத்துவாலையும் நமக்கு வந்த பிரச்சனையால தான் நம்மளோட திட்டத்தை பாதியோட நிறுத்த வேண்டியதாகிடுச்சு. இனிமே அதை அப்படியே போடக்கூடாது. இதுக்கப்புறம் முத்து மீனா இவங்களை பழி வாங்கணும் அப்படின்னா சத்யா தான் நமக்கு கிடைச்ச ஆயுதம். எப்படியாவது அவங்களையும் பழி வாங்கணும். இங்க சத்யா மூலமா நம்ம நினைச்சதை சாதிச்சுட்டே இருக்கணும். இது மூலமா நமக்கு வருமானமும் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்கிட்ட பேசி அவன் மனசை மாத்திட்டே இருக்கேன். இதை பத்தி முழுசா மாத்தி அவனுக்கு இந்த பொருளெல்லாம் கொடுத்து விற்க சொல்லணும்டா, அதுதான் என்னுடைய திட்டமே அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா நடக்கும்னு நானும் தான் பார்த்துட்டே இருக்கேன் சத்யா, இப்பெல்லாம் நீங்க சொல்றதை மட்டும்தானே கேட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, இந்த முத்துவாலாம் அவன் மனசு மாறுறதுக்குள்ள எப்படியாவது நம்ம முழுசா மாத்திடணும் அப்படின்ற மாதிரி இங்க சத்யாவை பத்தி அவங்க அதாவது கூட்டத்துக்குள்ள பேசிக்கிட்டு இருக்க மாதிரியான வீடியோவை இங்க எல்லாருமே பார்க்க, இதை பார்த்த சத்யா மிரண்டு போய் சிட்டியை பாக்குறாங்க. சிட்டிக்கு இதுக்கு மேல எதுவுமே பேச முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. உடனே போலீஸ் கேட்குறாங்க சத்யா கிட்ட, ஏண்டா உங்க வீட்டுல உன்னை கஷ்டப்பட்டு பூ கட்டி இந்த மாதிரி படிக்க வச்சா நீ இந்த மாதிரியான ஆட்கள் கூட போய் சேர்ந்து வீணா போறியடா, ஏண்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்களை மாதிரியான பசங்க பெத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு வாழ பழக கத்துக்கிட்டாலே போதும், இந்த நாடும் உருப்படும் குடும்பமும் உருப்படும். ஆனா அது தெரியாம தானே பல குடும்பங்களும் வீணா போயிட்டு இருக்குன்னு எங்க போலீஸ் சொல்ல, இதை கேட்ட சத்யாவுக்கு தலகுனிவு ஏற்படுது. அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்க அதே நேரம் சொல்றாங்க, உன்னுடைய மாமாவால நீயும் தப்பிச்ச உன் வாழ்க்கையும் தப்பிச்சுது. இந்த மாதிரியான கேஸ்ல எப்படியுமே நீ பிடிபட்டுருவ. ஏன்னா அப்படிதானே அவன் வசமா வந்துட்டு பல பேரை சிக்க வச்சிருக்கான். நீ மட்டும் உள்ள போனா வெளியில வரவே முடியாது. மொத்த பழியையும் தூக்கி உன் மேல போட்டுட்டு அவன் ஈஸியா தப்பிக்கிறதுக்காக பல பிளான் பண்ணி வச்சிருக்கான். இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? அவன் உனக்கு பணம் கொடுக்குறான், அந்த பணத்தை வச்சு நீ சந்தோஷமா ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த. அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கிறதுக்குள்ளேயே நீ நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பியை நீட்டிருப்ப. ஆனா இதுலேருந்து உன்னை முழுசா காப்பாத்துனது உன்னுடைய மாமாவும் உன்னுடைய குடும்பமும் மட்டும்தான். இப்ப கூட நான் உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போகலாம், ஆனா நீ படிக்கிற பையன், அதே நேரம் உன் குடும்பத்துக்காகவும் உன் குடும்பத்தோட கஷ்டத்துக்காகவும் மட்டும்தான் உன்னை விட்டுட்டு போறேன். அதுவும் இல்லாம இவ்வளோ பெரிய ஒரு கும்பலை வந்துட்டு எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த எங்க முத்துவுக்கும் சரி நாங்க பெரிய நன்றி கடனை பட்டிருக்கோம். அதனால அவருக்குன்னு தனியா நாங்க பாராட்டு விழா கூட ஏற்பாடு பண்ணலாம். அந்த அளவுக்கு இவர் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு சொல்ல, என்ன சார் நான் அவ்வளோ பெரிய உதவியெல்லாம் பண்ணலை, எனக்கு இப்படி ஒரு ஆதாரம் கிடைச்சதே, அதுக்கு காரணமே வேற ஒருத்தர் தான், கண்டிப்பா அவருக்கு தான் இந்த நன்றியெல்லாம் போய் சேரணும்னு சொல்ல, இப்பேற்பட்ட நல்ல குணமுள்ள உன் மாமாவை நீ தூக்கி எறிஞ்சு பேசுற, இனிமேலாவது உன் குடும்பத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமா வாழ்றதுக்கு பாருன்னு இங்க போலீஸை சொல்லிட்டு அங்கிருந்து சிட்டியையும் சிட்டியோட ஆட்களையும் கூட்டிட்டு போக இங்க சத்யா கலங்கி நிக்கிறாங்க.
இங்க முத்து வந்துட்டு மீனா போய் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அங்க நிக்கிற சத்யா ஓடி வந்து இங்க தன்னுடைய அக்கா மாமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிரு அக்கா மன்னிச்சிருன்னு சொல்ல, டே எழுந்துடா சத்யான்னு சொல்லி கிளப்பி விடுறாங்க. கூடவே சந்திராவும் சீதாவும் கலங்கி நிக்கிறாங்க. டே இப்ப கூட உன்னுடைய நல்லதுக்காக மட்டும்தானா நான் போராடிட்டு இருந்தேன். இப்பனாலும் மற்றவங்களை பத்தி புரிஞ்சுக்கோ. வசதியான வாழ்க்கை வாழுறது ஒன்றும் வாழ்க்கை கிடையாது. நிம்மதியான வாழ்க்கையில தாண்டா சந்தோஷமே இருக்கு. வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு போனா கடைசியில கஷ்டப்பட வேண்டியது நீ மட்டும்தான் இருக்கும். கஷ்டப்பட்டு பாரு, அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும்னு எங்க முத்து சொல்ல, இதை கேட்ட சத்யா இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் மாமா, வாழ்க்கைனா என்னன்றதையும் புரிஞ்சுக்கிட்டேன், கூட இருக்க சொந்தங்கள் உறவுகள் இவங்களை பத்தின முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி இங்க கலங்கி நிற்கிற சத்யாவுக்கு உறுதுணையா மீனாவும் இங்க அதே நேரம் முத்துவும் இருக்க, முத்துவுக்கும் மீனாவுக்கும் இது மூலமா பல மடங்கு அதிர்ஷ்டமே கிடைக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே இவங்க இந்த ஒரு ஷோல கலக்கினாங்க இல்லையா, அது மூலமாகவும் இப்போ இப்பேற்பட்ட கும்பலை பிடிச்சு கொடுத்தது மூலமாகவும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு பாராட்டு விழா எல்லாமே கிடைக்க போகுது. இதை வச்சு இவங்க வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருக்க தான் போறாங்க. இதுக்கு இடையில சத்யா திருந்ததை நினைச்சு எங்க முத்து மீனா அவங்க குடும்பமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, சத்யா நல்லா படிச்சு வந்ததுக்கு பிறகு அவன் என்ன ஆசைப்பட்டாலும் படிக்க வைக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு முத்து சொல்ல, இதை கேட்ட எங்க சத்யா முத்துவை கட்டி பிடிச்சு கலங்கி நிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை வந்து காப்பாத்தினதுக்காக ரொம்ப நன்றி மாமான்னு சொல்லி நிக்கிறேங்க. சத்யாவுடைய கண்ணை தொடச்சிட்டு இங்க முத்து சொல்றாங்க, இங்க நீ அப்பா இல்லாத பசங்கன்னு யாரும் கஷ்டப்பட வேணாம், உங்க ரெண்டு பேருக்காகவும் நான் இருக்கேன், எப்பவும் நான் இருப்பேன், உங்க ரெண்டு பேரோட படிப்பு செலவுலேருந்து எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், எதுக்காகவும் நீ கவலைப்படவே வேணாம் அப்படின்னு எங்க முத்து சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எங்க சந்திராவுக்கும் சரி சீதாவுக்கும் சரி ரொம்ப பேரதிர்ச்சியை கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க சந்திராவும் கைக்குப்பி நன்றியும் சொல்றாங்க முத்துவுக்கு. ரொம்ப நன்றி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல, என்னம்மா எனக்கு நீங்களும் ஒரு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்துட்டு எடுத்து விட்டுட்டு இங்க அவங்க அம்மாவுக்கும் ஆறுதல் சொல்ல எங்க மீனா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்க மீனாவை பார்த்து முத்துவும் முத்துவால மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கிறது எல்லாருக்குமே பயங்கர ஒரு மகிழ்ச்சியை தான் கொடுக்குது. எங்க மனசார திருந்தின சத்யாவை நினைச்சு முத்துவுக்கும் பெரிய நிம்மதியா இருக்கு.